Hi viewers, welcome to Jayashree Narayanan Creations. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட உங்கள் எல்லாரும் நான் மீட் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் எனக்கு நிறைய விஷயங்கள் பற்றி நீங்கள் கேள்விகள்லாம் கேட்குறீங்க. எப்படி பெயிண்ட் பண்ணலாம், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம், எப்படி ஆர்டர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து எனக்கு இப்போ கிடைச்ச ஒரு ஆர்டர் ஒர்க்கை பற்றி தான் நான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஆர்டர் எப்படி கிடைச்சது இதுங்கிறத பற்றிலாம் நான் ஷேர் பண்ண போகிறேன். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். நான் நிறைய லைவ் செஷன்ஸ்க்கு வரேன். அதை நீங்கள் விடாமல் தவறாமல் பாருங்கள். அதில் சொல்லிக் கொடுக்க சின்ன சின்ன ஐட்டங்களை நீங்கள் கற்றுட்டு அதே மாதிரி செய்யலாம். ஸோ இன்றைக்கி நான் எடுத்துக்கிற இந்த ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஒரு பிக்கஸ்ட் ஆர்டர் ஒன்று கிடச்சிருக்கு. அதாவது ஒரு பதினாறு நம்பர்ஸ் எனக்கு வந்து சில்க் ப்ளவுஸில் பெயிண்ட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் தஞ்சாவூர் ஸ்டைல் ஓவிய பாணியை அதில் பெயிண்ட் பண்ணி தரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைய டைம் கொடுத்துருக்காங்க. அர்ஜென்ட்டான ஒரு ஒர்க் எதுவுமே கிடையாது. ஸோ நான் மெதுவாக செய்யக்கூடிய அவகாசம் டைமும் எனக்கு கிடச்சிருக்கு. நான் என்னுடைய கற்பனை திறன் ப்ளஸ் என்னோட ஹார்ட் ஒர்க், க்ரியேட்டிவிட்டி எல்லாத்தையுமே நான் அதில் ஆட் பண்ணி ஒரு நல்ல ஒர்க்காக அவங்களுக்கு நான் சப்ளை பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கேன். டிசைன்ஸும் என்னையே செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. நிறைய டிசைன்ஸ் என்கிட்ட கலெக்ஷன் இருக்கிறதுனால அதுலேருந்து நான் அவங்க அந்த பதினாறு கேட்டிருக்காங்க. ரெப்படிஷனே இல்லாமல் டிசைன்ஸ் ஒன்னோட ஒன்று திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணாமல் வெவ்வேறு டிசைன்ஸாக நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் நான் பெயிண்ட் பண்ண போகிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பலாம். அகெயின்ஸ்ட் ஆர்டர் வந்து நீங்கள் அதை பே பண்ணி கூட கலெக்ட் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். என்னோட ஏர்லியர் எபிசோட்ஸில் நிறைய நான் ஃபேப்ரிக் பெயிண்டிங்கில் எப்படிலாம் பெயிண்ட் பண்ணலாம், எஸ்பெஷலி பிகினர்ஸ் லெவல், கொஞ்சம் ஒரு அட்வான்ஸ் லெவல், அதுக்கப்புறம் டிஃபிகல்ட்டி லெவல் அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணி உங்களுக்கு நிறைய நான் எபிசோட்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவெல்லாம் தவறாமல் பாருங்கள். அதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் எப்படி ஒர்க் பண்ணலாம். எஸ்பெஷலி இந்த தஞ்சாவூர் பெயிண்டிங் இது வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அதனால நிறைய பேர் இதை விரும்பி செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க. தங்களுக்கும் செஞ்சுக்கிறாங்க, ஆர்டர்ஸ் எடுத்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு எனக்கு கிடைச்ச ஒரு ஆர்டர் பற்றி தான் நான் உங்களை ஷேர் பண்ண போகிறேன். இப்போ இது வந்து எனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஸ்டூடெண்ட் ரொம்ப வருஷம் முன்னாடி ஒரு கேர்ள் வந்து என்கிட்ட படித்தாங்க. அவங்க வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணாங்க. நிறைய ஐட்டம்ஸ்லாம் கற்றுனாங்க. Like glass painting, pot painting, அப்புறம் ஃபேப்ரிக் பெயிண்டிங்ல பேசிக் அண்ட் அட்வான்ஸ் கோர்ஸ் எடுத்து செஞ்சாங்க. மியூரல் ஒர்க், விதவிதமாக ஜுவல்லரி மேக்கிங் எல்லாமே செஞ்சாங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து மேரேஜ் ஆகி அவங்க வெளிநாட்டுக்கு போக வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சது. அதெல்லாம் அவங்க போயிட்டாங்க. கண்டினியூ பண்ண முடியல அவங்களால. இங்கே இருந்த வரைக்கும் கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களால கண்டினியூ பண்ண முடியல. ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் அப்படிலாம் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் ஒரு இனிஷியல் ஸ்டேஜில். ஸோ அந்த மாதிரி ஹெல்டப் ஆயிட்டாங்க. இப்போ அவங்க வீட்டில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்கான். அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி எவ்வளோ நாள் கழிச்சு தெரியுமா, டென் இயர்ஸ் கழிச்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் ஒரு சோஷியல் பேஜில் காண்டாக்டில் இருந்தோம். பட் ஒரு ஒரு ஒர்க்குக்காக காண்டாக்ட் பண்ணி என்னை வந்து அப்ரோச் பண்ணுறது இதான் ரொம்ப வருஷம் கழிச்சு இதுதான் ஃபஸ்ட்டு டைம். ஸோ அவங்க வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு செஞ்சு கொடுக்கணும் இவ்வளோ நம்பர் ஆஃப் ப்ளவுசஸ் அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே அக்செப்ட் பண்ணிட்டேங்க. ஏன்னா எப்போதுமே என்னோட பழக்கம் என்னென்னா, ஆர்டர்ஸ் வந்துன்னா சின்ன ஆர்டரோ பெரிய ஆர்டரோ நான் அதை பற்றி கவலைப்படவே மாட்டேன். நம்மளை நம்பி நம்மளுடைய ஒர்க்கு மேலே ஒரு நம்பிக்கை வச்சு நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதை வந்து நான் என்றைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன். ஸோ அதனால அவங்களுக்கு உடனே நான் எஸ்ன்னு சொல்லி க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டேன். அவங்களும் இந்த மெட்டீரியல்ஸ்லாம் எனக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்க அனுப்பிச்சிருக்க ப்ளவுஸ் பீசஸ். ஸோ நிறைய கலர்ஸ், ஐ மீன் நிறைய நம்பர்ஸ் இருக்குது, சிக்ஸ்டீன் நம்பர்ஸ் இருக்குது. அண்டு சம் கலர்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிருக்கு. அண்ட் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இதுக்கு நான் பெயிண்டெல்லாம் கூட எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு, டிசைன்ஸும் செலக்ட் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வேணுங்கிறது வந்து கலர்ஸ். இப்போ ஒரு தஞ்சாவூர் பெயிண்டிங் அப்படிங்கிறதால கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கோல்டு பெயிண்ட் வேணும். ஸோ கோல்டு பெயிண்ட்டு கண்டிப்பாக ஒரு ஃபுல் இத்தனை ஒர்க் ப்ளவுசஸில் ஒர்க் பண்ணோம் இல்லையா, ஸோ ஒரு ஃபுல் பாட்டில் நமக்கு தேவை. ப்ளஸ் அதர் கலர்ஸ் தஞ்சாவூர் பெயிண்டிங்க்கு ஏற்ற மாதிரி வெரைட்டி ஆஃப் பேட்டர்ன்ஸ் எடுத்திருக்கேன். பேர்ட்ஸ் எடுத்திருக்கேன், அப்புறம் வந்து ராதாகிருஷ்ணா தீம் எடுத்திருக்கேன், அண்டு அனிமல்ஸ் எடுத்திருக்கேன், லைக் எலிஃபெண்ட், ஹார்ஸ் அந்த மாதிரிலாம் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான கலர்ஸ் எல்லாமும் செலக்ட் பண்ணி நான் ரெடியாக வச்சுட்டேன். அடுத்தது டிசைன்ஸ் பார்ப்போம். இப்போ இந்த டிசைன்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, என்கிட்ட வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. அதுலேருந்து நான் ஃபியூ நம்பர்ஸ்லாம் இந்த மாதிரி இப்போ யானைன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு அன்னபக்ஷி யானை எடுத்திருக்கேன். அப்புறம் அவங்க வந்து they were very particular about இந்த ஸ்வான் ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் ரெடி பண்ணியாச்சு. ராதாகிருஷ்ணா, லக்ஷ்மி, ஸோ இதெல்லாம் எங்கிட்ட இருக்கிற சில கலெக்ஷன்ஸ், இந்த பேரட், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் அவங்களுக்கு என்கிட்ட இருக்கிறதுனால என்னையே செலக்ட் பண்ண சொன்னதுனால அதை நான் ரெடி பண்ணிட்டேன். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு பிக்சர் வந்து இந்த தாய் சரஸ்வதி படம், அதுவும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதெல்லாம் தான் சிலதெல்லாம் ஹை நெக் ப்ளவுஸு, சிலதெல்லாம் லோ லோ நெக் ப்ளவுஸு, அது மாதிரி இந்த ப்ளவு ப்ளவுசஸ் எது எது எந்தெந்த கலர்னு அவங்க லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. அந்தந்த கலர்ஸ்க்கு என்னென்ன டிசைன் நம்ம போடலாம் அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணி எல்லாமே க்ளீனாக ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி எழுதி வச்சுட்டேங்க. இனிமேல் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். டைம் இருக்கிறதுனால நான் மெதுவாக தான் பண்ண போகிறேன், ஆரம்பிக்க போகிறேன். இதே மாதிரி நீங்கள் எல்லாருமே செய்யணுங்கிறது தான் என்னோட விருப்பம். அஃப்கோர்ஸ் ப்ரஷஸ் வந்து ஃப்ளாட் ப்ரஷ், ரவுண்ட் ப்ரஷ் ரெண்டு சைஸும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அண்டு நீங்கள் வந்து முக்கியமாக இந்த மாதிரி ஆர்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு முதல்ல செஞ்சுக்கோங்க. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் அந்த மாதிரி அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா அடுத்தவங்க பார்த்தவங்கள்ட்ட கேட்பாங்க, அது மூலமாக ஆர்டர்ஸ் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் உங்களோட சோஷியல் மீடியா பேஜஸில் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது மூலமாக உங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும். ஓகே, ஆர்டர்ஸ் வந்தால் மட்டும் போடாது, முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது வந்து ப்ராம்ப்டாக அந்த டயத்துக்கு நம்ம டெலிவரி கொடுக்கணும். அண்ட் ரெண்டாவது மெட்டீரியல்ஸில் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது, நீட் ஃபினிஷ் இருக்கணும். அந்த நீட் ஃபினிஷும் அந்த நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறது, அந்த டயத்துக்கு நம்ம சப்ளை பண்ணுறது தான் மேஜர் பாயிண்ட்ஸ் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. அண்ட் கலர் காம்பினேஷன், இந்த க்ரியேட்டிவிட்டி இருக்கு இல்லையா? இப்போ நம்ம எந்த கலர் எடுக்கிறோமோ, இப்போ ஒரு மாதிரி மெரூன் கலர் எடுக்கிறோம், ரெட் கலர் எடுக்கிறோம், ஆரஞ்சு கலர் எடுக்கிறோம். ஸோ இந்தந்த கலர்ஸ்க்கு, அதாவது பேஸ் கலருக்கு என்ன கலரில் நம்ம ஒர்க் பண்ணால் நல்லா இருக்கும். அஃப்கோர்ஸ் தஞ்சாவூர் பெயிண்டிங்னா கண்டிப்பாக கோல்டு இருக்கணும். Apart from gold other colours என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிவிட்டு முதல்ல இந்த டிசைன் ஷீட்டில் அங்கங்கே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பார்த்து அப்படியே நம்ம ஒர்க் பண்ணலாம். ஒன்று பண்ணால் கூட போகிறோம், அதை நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு ஆல்பமாக ரெடி பண்ணிவிட்டு அடுத்தடுத்து வர கிளையண்ட்டுக்கு நீங்கள் அதை ஷேர் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட ஆர்டர்ஸ் எடுத்து ஒர்க் பண்ணலாம். அண்ட் not only that, போக போக கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி கலர் காம்பினேஷன் சேஞ்ச் பண்ணலாம். அண்ட் அண்ட் அந்த ஒர்க்கில் வந்து நம்ம இப்போ வெறும் ஸ்டிச்சிங் எதுவுமே எம்ப்ராய்டரி எதுவுமே கொண்டு வராமல் வெறும் பெயிண்டிங் மட்டும் கொண்டு போகிற ஒர்க்கில் வந்து நீங்கள் எம்ப்ராய்டரி ஒர்க்கையும் ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து அவென்யூஸ் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த சான்ஸை தவற விடாதீங்க. உங்களுக்கு டிசைன்ஸ் வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். செட்டு செட்டாக எங்கள் கிட்ட டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒர்க் பண்ணி டெவலப் அவங்க இதில் ஒரு ஆண்டர்ப்ரனர் டெவலப் ஆகணுங்கிறவங்களுக்கு உண்டான மாதிரி லைக் இப்போ கலம்காரி எடுத்திங்கன்னா அதில் ராமாயணம் ஃபுல்லாக இந்த செட்டு டிசைன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அண்டு தஞ்சாவூர் ஸ்டைல் எடுத்திங்கன்னா இந்த பறவைகள் மட்டுமே வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸ், அதாவது அந்த பீகாக், அன்னபக்ஷி, அந்த பேரட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைலில் வந்து ஒரு செட் ஆஃப் டிசைன்ஸ் இருக்குது. Elephant, different poses of elephants இருக்குது. அண்ட் கேமல் இருக்குது, ஹார்சஸ் இருக்குது. அண்ட் லக்ஷ்மி, சரஸ்வதி, கிருஷ்ணர். கிருஷ்ணரே எடுத்துட்டீங்கன்னா நிறைய போசஸ் ஆஃப் கிருஷ்ணா இருக்குது. ப்ளவுஸ் பேக் சைடில் ஹை நெக்கில் எப்படி போடலாம், அந்தந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மகிட்ட டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் ரெண்டாவது எனி டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோட ஏர்லியர் வீடியோஸை நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோவில் நான் நிறைய உங்களுக்கு டிப்ஸ் கொடுத்துருக்கேன், செஞ்சும் காமிச்சிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். இந்த நேர்களே, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? கண்டிப்பாக அடுத்த எபிசோடில் இதே ஒர்க்கை ஒன்று வந்து நான் செய்முறை விளக்கத்தோட உங்களோட ஷேர் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.